விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இன்னும் ஒரு ஃப்ளைட் கதையோட தயாரா?
<laughs> விமான கதை.
என்ன ஃப்ளைட் கதை சொல்லுங்க அப்போ.
நேற்று காலை
அந்த நான் ஒரு கதை சொல்லட்டா அப்படின்னு கேட்டுட்டு சொல்ற மாதிரி கிடக்குது.
ஓ இத்தாலி நகர்லேருந்து பிரேசிலுக்கு தான் புறப்பட இருந்த விமானம் உண்டு, நூற்றுக்கணக்கான பயணிகளுடன்.
ம் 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 ம்
ஓடு பாதையில் இருந்தனவா ஓடித்தான் எழும்பு மேலே.
ஆமாம் ஆமாம், அப்படித்தானே ஓடித்தானே அது மேலே பறக்கும்.
அப்போ ஓடிக்கொண்டு மேலே எழும்புற நேரம் அந்த வால் பகுதி இருக்குதானே, அது உரசி இருக்குது.
ம் ம் ஒரு ரசிப்பட்டுட்டது.
உரசி அப்படியே புகை.
ம் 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 அதாவது சரியா எப்படி அது இப்படி எழ வேண்டுமோ அந்த முறையில் எழாமல் சடுனா டக்குண்டு.
ம் ம் ஓ உரசி கண்டு அப்படியே நிறைய தூரம் ஓடு பாதை ரன்வேல ஓடி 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 அப்படியே அதில் விமானத்தினுடைய வால் பகுதி உரசி கொண்டு போனோம்னா புகை கிளம்பி இருக்கு.
ஆ ம்
பிறகு பயணிகளும் கொஞ்சம் அப்படியே பதட்டப்பட்டுட்டாங்க. விமானி என்ன செஞ்சாருன்னு சொன்னா புத்திசாலித்தனமாக, ஆகா இப்போ மேலெழுந்து போறதை விட திரும்பவும் எங்கட விமான நிலையத்தில் இறக்கணுமே, இறக்கினா தானே இப்போ பெரிய ஆபத்திலிருந்து நாங்கள் பாதுகாக்கலாம், எங்களை தங்களை பாதுகாக்கலாம் என்று சொல்லி அவர் டக்குன்னு புத்திசாலித்த அவர் இது முடிவின்படி கட்டுப்பாட்டு அறைக்கெல்லாம் கால் பண்ணி விமானத்தை நான் டக்குன்னு பைலட் ஹே நான் இறக்க போறேன்,
ம் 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 ம்
விமானத்தை இறக்க போறேன், அதுக்குரிய அனுமதியை தாங்கன்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க, இறக்கியிருக்காங்க. இறக்கி அப்புறம் செக் பண்ணி பார்த்தா மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து தப்பி இருக்கிறாங்க. நவா பாரிய அளவில் விமானம் சேதமடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருந்தது.
ம்
பிறகு இன்னொரு விமானத்துல பிரேசிலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க அந்த பயணி.
சரி, அது விமான கதை.
பாருங்களேன். ம்
இது மேல அதே மாதிரி இன்னொரு உயரத்தில் இருக்கிறவங்களோட கதை தான் இந்த கதை. இது அம்பானி வீட்டு திருமண கதை. இப்ப கடந்த பன்னிரெண்டாம் தேதி தான் திருமணம் நடந்தது.
ம்
ஆனால் கடந்த ஒரு மாத காலமாகவே இந்த திருமணத்தை பற்றிய பல்வேறு நிகழ்வுகளும் என விவிஐபிகளுடைய பிரசன்னமும் பாட்டும் ஆட்டும் பாட்டும் உம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திருமண வைபவத்தில் டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறார்.
ம் ஆட்டங்களும் பாட்டங்களும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆட்டத்தை பார்த்தீங்களா? ஓ
இந்த மாதிரி ஆடல் பாடல் என்று ஒரே குதூகலம் தான். அம்பானி வீட்டு திருமணம் அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. பெரும் பணக்காரர், இந்தியாவில் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் செல்வந்தராக இருக்கிறார்.
ம்
உலக பணக்கார வரிசையிலையும் முக்கியமான இடங்கள் இருக்கிறார். இவருடைய திருமண வைபவத்துக்கு சென்ற இந்திய தென்னிந்திய தமிழ் நட்சத்திரங்களுடைய பட்டியலை பார்த்தோம்னா, வா இவரெல்லாம் போயிருக்கா, இவரெல்லாம் போயிருக்கா, இவரெல்லாம் போயிருக்கிறாருன்னு பெரிய பட்டியலே.
ம்
என்ன சூர்யா ஜோதிகால இருந்து அட்லி மற்றும் அவருடைய மனைவியா இருக்கலாம்.
ம்
இதே போன்று இன்னும் பலர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏற்கனவே சொன்னது போன்ற அவருடைய டான்ஸா இருக்கலாம். என்ன பாருங்களேன், இதெல்லாம் என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி டான்ஸ் அவருடைய ஸ்டைலான டான்ஸை பார்த்தீங்களா?
ம் <laughs> ஓ அப்படியான ஒரு பேசும் திருமணமாக மாற்றப்பட்டது இல்லையா?
ம் நிச்சயமாக. எனவே அந்த தம்பதியினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
இது இவ்வாறு இருக்க இலங்கையில இதுவரையான காலப்பகுதியில டெங்கு நோயாளர்களுடைய எண்ணிக்கை முப்பதாயிரத்தை கடந்திருக்கிறது. முப்பதாயிரத்து ஐம்பத்து ஏழாக அதிகரித்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் தான் நவா அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
கொழும்பிலே ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்தாக காணப்படுகிறது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மேல் மாகாணத்தில் பதினோராயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
உண்மையில இந்த டெங்கு நுளம்புகள் இருக்கு தானே, இந்த நுளம்புகள் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த நுளம்புகள் என்ன செய்யுதுண்டா கண்டுபிடிக்குது எப்படி தன்னை அழிக்கிறார்கள்.
ம்
தனக்கு எதிரான என்னென்ன வேலை திட்டங்களை மக்கள் செய்கிறார்கள், ஆஹ் மனிதர்கள் செய்கிறார்கள் என்று தன்னுடைய திட்டத்தை மாற்றி மாற்றி அது தன்னை அந்த தன்னுடைய இனப்பெருக்கத்தை எப்படியெல்லாம் செய்யலாம் என்பதை திட்டமிட்டு செய்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
<laughs> ஓடி ஒளிகிறதா? <laughs> ம் ம் ம்
ஏனெண்டா இப்ப முன்னெல்லாம் சொல்வார்கள் மூன்று மாடி நான்கு மாடி ஐந்து மாடிகளுக்கு மேலெல்லாம் நுளம்புகள் பறந்து வராதுன்னு பொதுவாக சொல்வார்கள் தானே, அந்த அத்தனை அளவு உயரத்துக்கு பறந்து வர வாய்ப்பு கிடையாது என்று. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. என்ன, பல மாடிகள் மேலேயும் நுளம்புகள் பறந்து வருகின்றன.
ம் தெரிகிறது.
ஆகவே அது நான் நினைக்கிறேன் அதில் பிளானை மாத்துது.
ம்
எனவே நாங்கள் தான் கவனமாக இருக்கணும் எப்படி இந்த டெங்கு நுளம்புகளுடைய பெருக்கத்தை குறைப்பது இல்லாமல் செய்வது. ஏனெண்டா இது டெங்கு என்றது சாதாரணது ஒன்று கிடையாது, உயிர்கொல்லி அப்படின்றத நாங்கள் ஞாபகத்தில் வைக்க வேண்டும்.
அனுராதபுரம் மிகுந்தலை பிரதேச வைத்தியசாலை ஒன்றில் தடிமல் மற்றும் சளிக்கு சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி எங்களோட செய்தி அறிக்கையில நாங்கள் இப்ப கேட்டிருப்பீங்க.
ம்
கடந்த இரண்டு நாட்களாக நவா இந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களுக்கு இந்த ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இப்போது அது கொஞ்சம் பேசும் பொருளாக மாறிவிட்டது.
ம்.
சர்ச்சைக்குள்ள மருந்தை வழங்கினா ஊசியை ஏற்றினார்களா அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது.